கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இடைவிடா சகாய தாயினுடைய பரிந்துரை ஜெபத்தை வேண்டி வந்திருக்கக்கூடிய அன்பு பக்தர்களே, ஒரு கேள்வியோட மறையுரையை துவங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பெரிய கேள்வியெல்லாம் இல்லை, ஆமாம் இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். எஸ்ஆர் நோ கொஷின் மாதிரி தான். கடவுளுடைய அருள் உங்களிடம் இருக்கா இல்லையா? இருக்குன்னு சொல்கிறவங்களாம் கை தூக்குங்க. பரவாயில்ல, என்கிட்ட இல்லை ஃபாதர் அப்படின்னு சொல்கிறவங்க கை தூக்குங்க. கடவுளுடைய அருள் என்கிட்ட இல்லை, எனக்கு கடவுள் கொடுக்கவே இல்லை, என்னைய மண்ணாவே படைச்சிட்டாரு, ஒன்றுமே கொடுக்காம வெறுங்கையோடு என்னை இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? ம் பிறக்கும்போது சும்மா பிறந்தாலும் கூட பிறந்த கொஞ்ச நேரத்திலே நமக்கு உடை கொடுக்கப்படுகிறது. நம்ம சம்பாதிச்சோமா? ஒரு விசேஷம் வச்சா செயின் போடப்படுகிறது, வெள்ளியில் கொலுசு கொடுக்கப்படுகிறது. ஒரு வகையில் இந்த உலகம் சார்ந்த காரியங்கள் என்று நாம் நினைத்தாலும் கூட எந்த மனிதனுமே கடவுளினுடைய கொடையை பெறாமல் இல்லை. எல்லாருக்குமே கடவுளினுடைய கொடையும் கடவுளினுடைய அருளும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கொடையை, இந்த அருளை நாம் இழந்து விடாமல் இருக்க வேண்டும். மாறாக இந்த கொடையையும் அருளையும் இன்னும் அளவுக்கு அதிகமாக கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் அன்புக்குரியவர்களே இந்த மண்ணக வாழ்வு நம் எல்லோருக்குமே கொடுக்கப்படுகிறது என்கின்ற உண்மையினை இந்த நாளிலே உணர்ந்து கொண்டு அருளுக்கு மேல் அருளை பெற்றுக்கொள்வதற்காக நாம் என்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்று சிந்தித்து பார்த்து அதை செய்து அருளுக்கு மேல் அருளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒருபோதும் கடவுளினுடைய அருளை இழந்துவிடக்கூடாது என்பதிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக படைத்தார். ஆதாமை படைத்துவிட்டு, எதிலிருந்து படைச்சார் ஆதாமை? களிமண்ணிலிருந்து படைத்துவிட்டு நீ களிமண்ணாவே கடைசி வரை இரு அப்படின்னு கடவுள் விட்டு விடவில்லை. என்ன செஞ்சார்? என்ன செஞ்சார்?
ம் ஏதோ சொல்றது மாதிரி இருக்கு, எனக்கு ஒன்றுமே கேட்கல. தன்னுடைய உயிர் மூச்சை. சாத்தான்கிட்ட போயிட்டு மூச்சை வாங்கிட்டு வந்து கடவுள் கொடுக்கல நம்மள்கிட்ட. கடவுள் தன்னுடைய உயிர் மூச்சை களிமண்ணிலிருந்து உருவாக்கப்பட்ட நமக்கு கொடுத்து உயிரோட்டம் உள்ள மனிதராக கடவுளை போல் வாழ வேண்டும் என்கின்ற நெறிமுறையோடு கடவுளோடு கடவுளுடைய கரத்தை பிடித்து அவரோடு உலா வரக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்து ஏதேன் தோட்டத்துக்குள்ளே மகிழ்ச்சியோடு வாழத்தான் நமக்கு ஆண்டவர் பாக்கியம் கொடுத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, அப்படி என்றால் கடவுள் நம்மை வெறுமனே அனுப்பிவிடவில்லை, தன்னுடைய அருட்கொடைகளால் நிரப்பி முழு மனிதர்களாக முழு தெம்போடு முழு மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். இந்த அருளை நாம் ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி இழந்து விடாமல் இருப்பதற்காகத்தான் அன்புக்குரியவர்களே கத்தோலிக்க திரு அவை ஒரு சில நெறிமுறைகளை கத்தோலிக்கர்களுக்கு கொடுக்கிறது, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு கொடுக்கிறது. யாரெல்லாம் அன்னையை தேடி வருகிறார்களோ, யாரெல்லாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறார்களோ, யாரெல்லாம் ஞாயிற்றுக்கிழமைகளிலே அல்லது மற்ற நாட்களிலே திருப்பலிகளில் பங்கெடுக்கிறார்களோ, யாரெல்லாம் அன்பிய கூட்டங்கள் பக்த சபைகளினுடைய கூட்டங்கள் இவைகளிலே பங்கெடுக்கிறார்களோ இவர்களுக்கு அருளுக்கு மேல் அருள் கொடுக்கப்படும் என்பதனை நம்முடைய திரு அவை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நான் திருப்பலிகளில் பங்கெடுக்க மாட்டேன், அருட்சாதனங்களை பெற்றுக்கொள்ள மாட்டேன், ஆனால் எனக்கு இன்னும் அளவுக்கு மேல் அளவாக அல்லது அருளுக்கு மேல் அருளாக இன்னும் அருள் கொடுக்கப்பட வேண்டும் என்று நாம் நினைத்து கொண்டிருந்தோம் என்றால் அந்த வழிமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றுதான் நமக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. பத்து வயசுல பேசுனது மாதிரி முப்பது வயசுல பேசுனா நம்ம என்ன சொல்லுவோம் அந்த நபரை? ஏன்னா சின்ன பிள்ளைத்தனமாக பேசுகிற, கேட்குறோமா கேட்கலையா? நாளுக்கு நாள் வளர்ச்சியை நாம் காட்ட வேண்டும். அப்படி வளர்ச்சியை காட்டவில்லை என்றால் நம்மை சிறுபிள்ளைகள் என்று சொல்லி ஒதுக்கி வைத்துவிடும் இந்த சமூகம். ஆண்டவரும் கூட என்ன சொல்லுகிறார் என்றால், உன்னிடம் அருள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, உன்னிடம் கொடைகள் இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன, இந்த கொடைகளையும் இந்த அருளையும் இந்த ஆசீர்வாதத்தையும் நாளுக்கு நாள் நீ பெருக்கிக் கொள்ளுவதற்காக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை கடவுள் கொடுத்த அருளை கடவுள் திரும்ப எடுத்துக்குவாரா? எடுத்துக்குவாரா? எடுத்துக்க மாட்டாரா? எடுத்துக்கொள்ள மாட்டாரா? எடுத்துக்குவார்.
கடவுள் தான் கொடுத்த அருளை திரும்பவும் எடுத்துக்கொள்வார். விவிலியத்தில் ஒரு ரெண்டே ரெண்டு உதாரணங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். நீதி தலைவர்கள் புத்தகம் எட்டாவது அதிகாரத்தில் கிதியோனினுடைய வாழ்க்கை முறை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கிதியோன் மிதியானியர்களோடு போரா போரிட வேண்டும். மிதியானியர்கள் வந்து இந்த கிதியோனையும் அவர் ஆட்சி செய்யக்கூடிய அந்த நிலப்பரப்பையும் எப்படியாவது உரிமையை கொண்டாட வேண்டும், இதை கைப்பற்றி விட வேண்டும் என்கின்ற நினைப்போடு போரிட வந்துவிட்டார்கள். அப்பொழுது கிதியோன் என்ன செய்கிறார் என்றால், ஆண்டவரை பார்த்து மன்றாடுவார். இவ்வளவு பெரிய படைகள் வருகின்றனவே, மிதியானியர்கள் இவ்வளவு பேர் இருக்கிறார்களே, இவர்கள் எல்லோரையுமே நான் எப்படி தோற்கடித்து என்னுடைய மக்களை காப்பாற்றுவது, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட இனத்தை எவ்வாறு பாதுகாப்பது என்கின்ற கேள்வியினை ஆண்டவரிடம் எழுப்புகின்ற பொழுது கடவுள் சொல்லுவார், நீ ஒன்றும் கவலைப்படாதே, இந்த மிதியானியர்களை தோற்கடிக்கக்கூடிய உடல் பலத்தை நான் உனக்கு கொடுப்பேன். அவர்கள் உன் முன்னால் வந்து மண்டியிடக்கூடிய பாக்கியத்தை உனக்கு கொடுப்பேன். நீ ஒருபோதும் தோல்வியை அடைய மாட்டாய். நீ சோர்ந்து போகலாம், களைப்புற்றிருக்கலாம், உன்னுடைய படை வீரர்கள் சோர்வுறலாம், உன்னுடைய படை வீரர்கள் களைப்பை அடைந்து விடலாம், தங்களுடைய வாழ்விலே வலிமையே இல்லை என்பது என்பது போல கூட அவர்கள் அந்த நிலைக்கு வந்து விடலாம். ஆனால் கடவுளாகிய நான் நீ சோர்வுற்றிருக்கின்ற பொழுது, நீ களைப்புற்றிருக்கின்ற பொழுது உனக்கு வல்லமையை கொடுத்து இந்த மிதியானியர்களை நான் தோற்கடிப்பேன், என்னை நம்பு, நீ போராடு அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனையை மட்டும் வைப்பார். என்ன நிபந்தனை அப்படின்னா, நீ வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்றால் நீ கடவுளாகிய என்னை மட்டுமே நீ நம்பக்கூடியவனாக இருக்க வேண்டும். நான் என்ன சொல்லுகிறேனோ அதை மட்டுமே நீ செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். நீ வேறு தெய்வங்கள் பின்னால் ஓடிவிடக்கூடாது. வேறு தெய்வங்களுக்கு உன்னுடைய மக்கள் பலி செலுத்தக்கூடாது. வேறு தெய்வங்களின் மீது அவர்கள் நம்பிக்கை வைக்கக்கூடாது. என்னை மட்டும் நம்ப வேண்டும், என் நான் சொல்லுவதை மட்டும் கேட்க வேண்டும். என்னை நீ வணங்கினாய் என்றால், என்னை நீ ஏற்றுக்கொண்டாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையிலே நீ உனக்கு தேவைப்படக்கூடிய வெற்றியை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். கிதியோனும் போராடுகிறான், படை வீரர்களோடு போரிடுகிறான், வெற்றியை பெற்றுக்கொள்ளுகிறான். வெற்றிக்கு மேல் வெற்றி அவனுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்திலே அன்புக்குரியவர்களே, கிதியோன் என்ன நினைப்பு நினைத்துக் கொள்ளுகிறான் என்றால், கடவுள் எனக்கு வெற்றியை கொடுத்து விட்டார், ஆகவே இனிமேல் இந்த கடவுள் எனக்கு தேவையில்லை, ஆகவே ஒரு பாகால் தெய்வத்திற்குரிய ஒரு சிலை ஒன்றை செய்துவிட்டு அதை மக்கள் அனைவருமே வழிபட அனுமதி கொடுக்கிறான். மக்களும் வழிபட ஆரம்பிக்கிறார்கள், இவனும் வழிபட ஆரம்பிக்கிறான். அப்பொழுது கடவுள் என்ன சொல்லுவார் என்றால், கிதியோனை பார்த்து, உனக்கு நான் ஆற்றலை கொடுத்தேன், உனக்கு நான் வல்லமையை கொடுத்தேன், எதிரிகளை தோற்கடிக்கக்கூடிய சக்தியை உனக்கு கொடுத்தேன், நீ என்னை மட்டுமே நம்ப வேண்டும் என்று நான் உனக்கு கட்டளை கொடுத்தேன். ஆனால் நீ என்ன செய்திருக்கிறாய் என்றால், நீயும் உன் மக்களும் வேசித்தனம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
என்னை விட்டுவிட்டு பாகால் தெய்வத்தை வழிபட்ட ஆரம்பித்து விட்டீர்கள். ஆகவே உனக்கு நான் எந்த அருளை கொடுத்தேனோ அந்த அருளை நான் திரும்ப பெற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி கிதியோன் தோல்வி உறுவதற்கு காரணமாக மாறிவிடும். அன்புக்குரியவர்களே, இந்த கிதியோனினுடைய வாழ்க்கையின் வழியாக ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய செய்தி என்ன என்றால், ஆண்டவர் அருள் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் ஆசியை அளப்பரிய விதத்திலே கணக்கு பார்க்காத அளவுக்கு நமக்கு கொடுத்திருக்கிறார். என்ன நிபந்தனையை கொடுத்திருக்கிறார் என்றால், கடவுளை மட்டும் நம்ப வேண்டும் என்று, இயேசுவை மட்டும் நம்ப வேண்டும் என்று, இயேசுவினுடைய படிப்பினைகளை வாழ்வாக்க வேண்டும் என்கின்ற நெறிமுறையை கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் அன்புக்குரியவர்களே, இந்த அருளை நாம் பெற்றுக்கொண்டால்தான், இந்த அருளை நம்மோடு தங்க வேண்டும் என்றால், இந்த அருள் நம்மோடு எப்பொழுதுமே தங்கி இந்த அருளுக்கு மேல் அருளை நாம் சேர்த்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் அனைவருமே கடவுளை நம்பி கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய கட்டளைகளை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் அன்புக்குரியவர்களே இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்து சொந்த ஊருக்கு போகிறார். சொந்த ஊரில் போய் அதி அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆனால் அங்கே சொந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை, இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை. உடனடியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன முடிவினை எடுக்கிறார் என்றால், இந்த மக்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, என் மீது நம்பிக்கை வைக்கவில்லை, ஆகவே இங்கே இருந்து நான் அதிசயங்களையும் அற்புதங்களையும் புரிய போவதில்லை, வேறு ஒரு ஊருக்கு சென்று அங்கே போய் நான் அதிசயத்தை புரிவேனே ஒழிய இந்த மக்களுக்கு நான் அதிசயத்தை செய்ய போவதில்லை என்று சொல்லுவார். அப்படி என்றால் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய செய்தி இதுதான். ஆண்டவரை நம்ப வேண்டும். ஆண்டவரை நம்பி அவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய போதனைகளை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தோம் என்றால் நாம் அருளுக்கு மேல் அருளை பெற்றுக்கொள்வோம் என்பது உண்மை. ஒருவேளை ஆண்டவர் வேண்டாம், மற்ற தெய்வங்கள் எனக்கு தெய்வங்களாக இருக்கட்டும், அல்லது எனக்கு பணமும் பதவியும் எனக்கு இருந்தால் போதும், வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை, ஆண்டவர் தேவையில்லை என்று ஆண்டவரை ஒதுக்கிவிட்டோம் என்றால் அன்புக்குரியவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள அருள் நம்மிடமிருந்து போய்விடும் என்பதனை நம்ம நாம் அனைவருமே நினைத்து பார்க்க வேண்டும். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, இந்த நீதி தலைவர்கள் புத்தகம் பதினாறாவது அதிகாரத்திலே சிம்சோனினுடைய வாழ்க்கை முறை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். சிம்சோனை பற்றி நல்லா நீங்கள் தெளிவாக கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆண்டவர் சிம்சோனுக்கு உடல் வலிமையை கொடுத்திருப்பார். யாருமே அவரை தோற்க முடியாத அளவுக்கு அவருக்கு வல்லமையை கொடுத்திருப்பார். எத்தனை எதிரிகள் வந்தாலும் எத்தனை படை வீரர்கள் வந்தாலும் எல்லோரையுமே தவிடுபடியாக்கக்கூடிய வல்லமையை, எந்த மனிதருக்கும் கொடுக்காத வல்லமையை இந்த சிம்சோனுக்கு ஆண்டவர் கொடுத்திருப்பார். ஒரே ஒரு கட்டளையை போட்டு வைப்பார். என்ன அப்படின்னா, சவரக்கத்தி அவர் மேல் படக்கூடாது.
சவரக்கத்தி உன்மேல் படாத வரை உனக்கு எல்லா வகையான ஆற்றலும் கொடுக்கப்படும். எப்பொழுது உன்மேல் சவரக்கத்தி படுகிறதோ அப்பொழுது உன்னுடைய அருளை நீ இழந்து போயிடுவாய். கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அன்புக்குரியவர்களே, இவருக்கும் நன்றாக தெரியும். சிம்சோன் தன்னுடைய உடல் வலிமையை வைத்துக்கொண்டு நிறைய போரிடுவார், எல்லா போரிலுமே வெற்றியை அனுபவிப்பார், பெலிஸ்தியர்களை தோற்கடிப்பார், அசிரியர்களை தோற்கடிப்பார். இவர் ஒரு பெரிய வீரராக திகழ்ந்து கொண்டிருப்பார். ஆனால் அவருடைய பலவீனம், தெலீலாவோடு தவறு செய்துவிட்டு அவருக்கு இருக்கக்கூடிய அந்த சீக்கிரட்டை சொல்லிடுவார். அவர் தெலீலா மூலமாக தன்னுடைய சீக்கிரட்டை சொல்லி அதன் நிமித்தம் சவரக்கத்தி அவர் தலைமேல் படும். உடனடியாக ஆற்றல்கள் எல்லாமே அவரை விட்டு போய்விடும். எவ்வளவு தூரம் சக்தி படைத்தவராக இருந்தாரோ அவ்வளவுக்கு எதிர்மறையாக எல்லா சக்தியையும் இழந்த மனிதராக இந்த சிம்சோன் மாறிவிடுவார். அப்படி என்றால் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய நெறிமுறையும் இதுதான். நான் உனக்கு ஒரு சில நெறிமுறைகளை கற்றுக் கொடுப்பேன். அந்த நெறிமுறைகளின்படி உன்னுடைய வாழ்க்கையை நீ அமைத்து கொண்டாய் என்றால் உன்னுடைய வாழ்விலே அருளுக்கு மேல் அருள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும், ஆசீர்வாதத்திற்கு மேல் ஆசீர்வாதம் உனக்கு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஒருவேளை என்னுடைய கட்டளைகளை நீ உதறி தள்ளிவிட்டாய் என்றால், எனக்கு நீ பிரமாணிக்கமாக இல்லை என்றால், என்னை நீ உதாசீனப்படுத்தி விட்டாய் என்றால், என்னுடைய பேச்சை நீ கேட்கவில்லை என்றால், உனக்கு இருக்கக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் உன்னிடமிருந்து பிடுங்கப்படும் என்று சொல்லுகிறார். அதனால்தான் அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் கடவுளுடைய அருளை இழந்து விடாதவாறு நீங்கள் உங்களை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். இதே செய்தியைத்தான் அன்புக்குரியவர்களே இன்றைய நாளிலே இங்கு இருக்கக்கூடிய நம் எல்லோருக்குமே ஆண்டவர் கொடுக்கிறார். உனக்கு அளப்பரிய விதத்திலே ஆற்றலை கொடுத்திருக்கிறேன், உனக்கு அளப்பரிய விதத்திலே ஆசீர்வாதத்தை கொடைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறேன். இந்த கொடைகள், ஆசீர்வாதம், அருள் எல்லாமே உன்னோடு தங்க வேண்டும் என்றால் நான் சொல்வதை நீ கேட்க வேண்டும் என்று சொல்லுகிறார். என்னை நம்ப வேண்டும், என்னால் எல்லாம் முடியும் என்கின்ற நிலையை உணர்ந்து கொண்டு என்னை தேடி வர வேண்டும். என்னுடைய பாதத்திலே நீ சரணாகதி அடைய வேண்டும். என்னுடைய தாயாக இருக்கக்கூடிய இந்த இடைவிடா சகாய தாயை போல நீயும் உன்னுடைய வாழ்க்கையை இறை வார்த்தையினுடைய அடிப்படையிலே வாழ்ந்து காட்ட வேண்டும். கடவுளினுடைய திருவுளம் எதுவோ அந்த திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக உன்னையே முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி நீ வாழ்ந்தாய் என்றால் சாதாரண மனுஷியாக இருந்த அன்னை கன்னிமரியா எவ்வாறு இறைவனின் தாயாக, பேறு பெற்றவளாக, அருள் நிறைந்தவளாக மாறினாரோ அதே போல் அன்புக்குரியவர்களே, சாதாரண மனிதனாக, பொருளாதாரத்திலே பின்தங்கியவர்களாக, திறமை இல்லாத மனிதர்களாக நாம் இருந்தாலும் கூட நாம் உயர்த்தப்படுவோம் என்பதைத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே சொல்ல சொல்லுகிறார்.
ஆகவே பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுள் ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். நம்முடைய இஷ்டம் போல நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டலாம் என்று நினைத்து கொண்டிருந்தோம் என்றால் அந்த நினைப்பை கொஞ்சம் மாற்றிக்கொண்டு, தவறு செய்வது நம்முடைய இயல்பு, பலவீனம், ஒத்துக்கொள்ளுகிறேன். ஆனால் அந்த தவற்றை செய்துவிட்டோம் என்றால் அந்த தவற்றிலிருந்து மீண்டுமாக எழுந்து ஆண்டவரை நோக்கி மனம் திரும்பி வரக்கூடிய மக்களாக நாம் மாறிவிட்டோம் என்றால் அது ஆசீர்வாதத்தின் அடையாளமாக மாறும். ஆகவே கடவுளுக்குரிய காரியங்களை செய்து கடவுளினுடைய அருளை இழந்து விடாமல் இருக்க நல்ல காரியங்களை, இறைவனுடைய வார்த்தையை வாழ்வாக்கக்கூடிய மனிதர்களாக வாழ இறையருள் வேண்டி இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். ஆமென்.